ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் மகானந்தாய நமஹ. முருகப்பெருமான அதிகமான ஆனந்தத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஆனந்தமே வடிவமானவர், பேரானந்தத்தை கொடுப்பவர், பேரானந்த வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இறைவனுக்கு இந்த ஆனந்தம் அப்படின்றது சாஸ்வதமானது, சுயம்பூன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது தோற்றம் இல்லாதது, ஆதியும் அந்தமும் மற்றது, அனாதி. அது மாதிரி இறைவன் அனாதி, அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு இறைவன். இந்த இறை சக்தி எல்லா பொருள்லையும் இருக்கக்கூடியது. அப்போ அவர் எப்படி இருக்காருன்னா ஆனந்தமாக இருக்காருன்னு சொல்கிறோம். அந்த இறைவனுக்கு ஏதாவது அச்சம், ஏதாவது ஒரு இது இருக்குமா அப்படின்னா, தோல்வி, பயம், அச்சம் ஏதாவது இருக்குமானா எதுவுமே இல்லை. அப்போ அவர் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கார். அப்போ இந்த சுகதுக்கத்துக்கு உட்படக்கூடியது எது அப்படின்னா ஜீவாத்மா, உயிர்கள் எல்லாம். எல்லா உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் அந்த வினைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு காலமும் வந்துட்டே இருக்குது. அப்போ இந்த இறைவன் ஆனந்தத்தையும் கொடுத்து அதுக்கு மேலான பேரானந்தம் எது அப்படின்ற உணரக்கூடிய ஞானத்தை கொடுத்து அந்த பேரானந்தத்தை கொடுக்குறார். அப்போ இறைவன் ஞானமே வடிவமானவன். அந்த ஞானத்தின் மூலமாக தான் எல்லா துன்பங்கள் இருந்தெல்லாம் ஒவ்வொரு உயிருமே விடுபட முடியும். அதனால்தான் அறிவால் அறிந்துணதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்னு கேட்பார் திருப்புகழில். அப்படி அந்த எல்லா உயிர்களும் துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடும். அப்போ அந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடும் போது ஆனந்தம் தானாக வெளிப்படும். அந்த ஆனந்தம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த ஜீவாத்மா என்னெல்லாம் ஆசைப்படுதோ அது எல்லாத்தையும் அடையுது. அப்போ அதுதான் பேரானந்தமா அப்படின்னா கிடையாது, அதுக்கும் மேலே இருக்குது. அது என்ன ஆனந்தம் பேரானந்தம்னா அந்த பிறப்பற்ற தன்மை, பேரானந்த இறைத்தன்மை, இதெல்லாம் தான் சச்சிதானந்தம்னு பேர் இறைவனுக்கு. சத்து சித்து ஆனந்தம், சத்து சித்து ஆனந்தம். அதான் முருகப்பெருமான் சுவாமி அம்பாளுக்கு நடுவில் இருப்பார். சத்து பரம்பொருள் சிவன், சித்துன்றது பராசக்தி, ஆனந்தம் முருகப்பெருமான். சோமாஸ்கந்தருடைய தத்துவமே அதுதான். அப்போ முருகப்பெருமான் தான் ஆனந்தத்தை கொடுப்பவர். அவரை வணங்கும் பொழுது எல்லா சந்தோஷமும் தானாக கிடைக்கும். அதை திருப்புகழ் அழகாக சொல்லுவார். இந்த உயிர் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, கவலை மனத்தன் ஆகிலும் உனது பிரசித்தமாகிய கனதன மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ர வாகுவும் அயில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிர அரற்று கோழியும் அடியவர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே அப்படின்றார். அப்போ இறை அருள், இறை சிந்தனை இருந்தால் இந்த கவலை மனமானது ஏதாவது ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கடந்த நிலை, மேலான சிவானந்த நிலை கிடைத்து விடும். யாரை நினைக்கும் பொழுது? இறைவனை நினைக்கும் பொழுது அதை கொடுக்கும் தன்மையோடு அவர் இருக்கார். அதனால தான் அவர் எப்படி இருக்கார்னா இந்த பேரானந்த வடிவமாக இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் மகானந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.